Welcome to Kids Spoken World. கேட்பதோ கதை, கற்பதோ ஆங்கிலம். The Ant and the Grasshopper. எறும்பும் வெட்டுக்கிளியும். Once on a bright summer sunny day, a grasshopper was singing. Then he saw an ant working hard to collect food. ஒரு நாள் வந்து அங்கே நல்ல வெயில் காலமாக இருக்குது. சன்னி டேன்னா நல்ல வெயிலும் அடிக்குது. ஒரு கிராஸ் ஹோப்பர், வெறும் வெட்டுக்கிளி வந்து நல்ல பாட்டு பாடிட்டு இருக்கு. அப்போ வந்து ஒரு எறும்பை பார்க்குது. அந்த எறும்பு வந்து கடினமாக உழைச்சிட்டு இருக்குது. அதோட ஃபுட்டெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்குது. அப்போ அந்த வெட்டுக்கிளி வந்து அந்த ஆண்ட்டை பார்த்து கேட்குது, எதுக்கு இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுற, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுற இந்த சம்மர் டைமில், இந்த வெயில் காலத்துலன்னு கேட்குது. Summers are for fun, relaxation and enjoyment. Come, let us sing and enjoy. வெயில் காலத்தில் வந்து நம்ம வேடிக்கை பண்ணுறது, ஃபன்னா வேடிக்கை பண்ணுறது, ரிலாக்ஸேஷனாக ஓய்வு எடுக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் இந்த வெயில் காலத்தில். அதனால கம், நீ வா, வந்து நம்ம வந்து பாட்டு பாடி நம்ம என்ஜாய் பண்ணுவோம், சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லிட்டு அந்த வெட்டுக்கிளி வந்து ஆண்ட்டை கூப்பிடுது. But the ant said, "I am collecting food for the winters and I recommend you to do the same." அந்த எறும்பு என்ன சொல்லுச்சுன்னா, நான் வந்து குளிர்காலத்துக்காக இப்போவே உணவை வந்து சேகரித்து வச்சிட்டு இருக்கேன், நீயும் அதையே பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த கிராஸ் ஹோப்பருக்கு வந்து பரிந்துரை பண்ணுது. Grasshopper said, "We have got plenty of food at present. Why bother about winter now?" பாதர்னா worry பண்ணுறது, கவலைப்படுறது. பிளென்டினா நிறையா. ஸோ நான் கிராஸ் ஹோப்பர் என்ன சொல்லுது? இப்போ வந்து நம்மக்கிட்ட நிறைய உணவு இருக்குது, எதுக்கு நீ வந்து வின்டர் சீசன், குளிர்காலத்தை பற்றி எதுக்கு இப்போவே கவலைப்படுறேன்னு சொல்லிட்டு அந்த ஆண்ட்டை பார்த்து கேட்குது. The ant ignored him and went on its way. So அந்த எறும்பு வந்து இந்த கிராஸ் ஹோப்பர் சொல்கிறத வந்து கேட்கல, இக்னோர் பண்ணிட்டு, என்னமோ சொல்லிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிட்டு அது அதோட வழியில ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு போயிடுச்சு. When the winter came, grasshopper had no food to eat. So அந்த குளிர்காலமும் வந்துருச்சு. இப்போ இந்த வெட்டுக்கிளிக்கு வந்து சாப்பிட்றதுக்கு எந்த உணவுமே இல்லை. He saw that ant and begged for food, but she said, "When I worked hard, you enjoyed." இந்த வெட்டுக்கிளி வந்து அந்த எறும்பை பார்த்துருக்குது. அப்போ பெக்டு ஃபார் ஃபுட், பெக்டுன்னா ரொம்ப கெஞ்சி கேட்குறது, எனக்கு கொஞ்சம் உணவு தரியான்னு கெஞ்சி கேட்குது. அப்போ வந்து அந்த எறும்பு என்ன சொல்லியிருக்குன்னா, when I worked hard, நான் வந்து கடினமாக உழைச்சிட்டு இருந்தப்ப நீ வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்த, நீ நல்லா மகிழ்ச்சியாக இருந்தல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த எறும்பு சொல்லுது. Then the grasshopper learned his lesson the hard way. அதுக்கு அப்புறமா தான் இந்த வெட்டுக்கிளி வந்து இதோட கஷ்டமான சூழ்நிலையில, ஹார்ட் வேனா கஷ்டமான சூழ்நிலையில வந்து ஒரு பாடத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு, ஒரு லெசனை வந்து புரிஞ்சுக்கிட்டு, என்ன லெசன், நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு அது வந்து புரியுது. What is the moral of the story? Work hard so you can get the benefits tomorrow. இன்னைக்கு வந்து நீங்கள் கடினமாக உழைச்சாதான் அதனோட பலனை வந்து நாளைக்கு நீங்கள் அனுபவிக்க முடியும். Thank you.